இளைஞர்களுக்கு வழிகாட்டுவதையே முக்கிய நோக்கமாக கொண்ட நம்ம யூடியூப் சேனல் வெற்றியாளர்களை சந்தித்து அவர்கள் இளைஞர்களுக்கு சொல்ல இருக்கக்கூடிய தகவல் அனைத்தையும் ஒருங்கிணைத்து உங்களுக்காக வழங்க இருக்கக்கூடிய புதிய தொடர் தான் Inspire to Achieve, அதாவது சிகரம் தொடு. இந்த புதிய தொடரில் வெற்றியாளர்கள் தாங்கள் அடைந்த வெற்றியை அவங்களே உங்களோட நேரடியாக பகிர்ந்துக்க போறாங்க. இந்த தொடர் நிச்சயமாக இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழியை, ஒரு அணுகுமுறையை அளிக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த புதிய தொடரில் நமது முதல் விருந்தினர் இந்தியன் ஆடிட் அண்ட் அக்கவுண்ட் சர்வீஸை சேர்ந்த, அதாவது இந்திய தணிக்கை மற்றும் கணக்கு பணியைச் சேர்ந்த திரு திருப்பதி வெங்கடசாமி அவர்கள். தற்போது மலேசிய தலைநகர் Kuala Lumpur ல இந்திய ஆடிட் அலுவலகத்தில் முதன்மை இயக்குனராக பணிபுரிஞ்சிட்டு வராரு. இவர் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சிப்பிப்பாறை என்ற சிறிய கிராமத்தைச் சேர்ந்தவர். தமது அனுபவங்களை அவர் நேரடியாக பகிர்ந்துட்டு இருக்கார் நம்ம யூடியூப் சேனல்ல. வாங்க கேட்கலாம்.
அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த காணொளி வாயிலாக அனைவரையும் சந்திப்பதிலும் என் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதிலும் மிக்க மகிழ்ச்சி. நான் Tirupati Venkatasamy, Indian Audit and Account Service என்று சொல்லக்கூடிய IAAS, அதாவது இந்திய தணிக்கை மற்றும் கணக்கு பணியைச் சேர்ந்த அதிகாரி. தற்போது Kuala Lumpur இல் உள்ள இந்தியன் ஆடிட் ஆஃபீஸில் முதன்மை இயக்குநராக இருக்கிறேன். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சிப்பிப்பாறை என்ற சிறு கிராமம்தான் என் சொந்த ஊர். அந்த கரிசல்காட்டு பகுதியில் சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவன். என் பெற்றோர்கள் ராமமூர்த்தி, லிங்கம்மாள். அந்த ஊரில் மலையில் சுற்றுறது, கிணத்துல குளிப்பது, கிரிக்கெட் விளையாடுறதுன்னு பல நல்ல இனிமையான அனுபவங்கள் இருந்தாலும் பலவித பொருளாதார சிக்கல்களை கடந்து தான் வாழ்க்கை நடத்த வேண்டியிருந்தது. காட்டு வேலை, களத்து வேலை, தீப்பெட்டி தொழிற்சாலையில் வேலை என எல்லாம் செய்து தான் வளர்ந்தேன். அங்கு இருக்கிற அரசு பள்ளியில் தான் 10ஆம் வகுப்பு வரை படித்தேன். 12ஆம் வகுப்பு படிக்கும்போது ஆசிரியர் ஒருவருடன் ஏற்பட்ட தகராறில் பள்ளியை விட்டு விலகி திருவேங்கடத்தில் இருக்கும் அரசு பள்ளியில் சேர்ந்தேன். சொந்த ஊரில் பள்ளியை வைத்துக்கொண்டு தினமும் 10 கிலோமீட்டர் பேருந்தில் சென்று படிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மிக மோசமான அனுபவம்.
பள்ளிப்படிப்பை பொறுத்தவரை தொடக்கத்திலிருந்தே நான் சராசரி மாணவராகத்தான் இருந்தேன். தமிழ் சினிமா சண்டை காட்சிகளில் முதல்ல அடி வாங்குகிற கதாநாயகன் கடைசியில் வெற்றி அடைவது போல கடைசி நேரத்தில் நல்லா படித்து பள்ளியில் முதல் மதிப்பெண் வாங்கினேன். மருத்துவர் ஆகணும்னு கனவு இருந்தாலும் மிக குறைந்த மதிப்பெண் இடைவெளியில் மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்காமல் போயிடுச்சு. அதனால் வேளாண்மை கல்லூரியில் சேர்ந்தேன். அப்போது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் புதிதாக ஆரம்பிச்சிருந்த கிள்ளிக்குளம் வேளாண்மை கல்லூரியில் சேர்ந்து படித்தேன். அங்கும் சராசரி மாணவன்தான். முதல் 2 வருடங்களிலேயே சில பாடங்களில் தோல்வியடைஞ்சு திரும்ப எழுதி தேர்ச்சி பெற்றேன். ஆங்கில வழியில் படிப்பது ரொம்ப கடினமாக இருந்தது. அதனாலேயே படிப்பில் பெருசாக ஆர்வம் இல்லாமல் போனது. விளையாட்டு, இலக்கியம், பொது சேவை என பல்வேறு செயல்களில் கவனம் போனது. அதோட மாணவர் போராட்டம், வேலை நிறுத்தம், ஊர் சுற்றுறதுன்னு தெரிஞ்சதால் படிப்பில் இன்னும் கவனம் குறைஞ்சது. பள்ளிப்படிப்பு போல் கல்லூரியிலும் கடைசி நேரத்தில் முழிச்சுக்கிட்டதால் ஓரளவு கௌரவமான மதிப்பெண் வாங்கி பட்டப்படிப்பை முடித்தேன். சில மாதம் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சதுக்கப்புறம் கோயம்புத்தூர் வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் முதுகலை படிப்பில் சேர்ந்தேன். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, பல்கலைக்கழகத்தில் சேர்ந்த ஒரு சில நாட்களில் ஒரு பேராசிரியர் மாணவர்களிடம் உங்கள் வாழ்க்கை லட்சியம் குறித்து சொல்லுங்கன்னு கேட்டார். சிலர் பல்கலைக்கழக பேராசிரியர் ஆகணும்னு சொன்னாங்க, சிலர் IAS அதிகாரியாக ஆகணும்னு சொன்னாங்க. என்கிட்ட கேட்டபோது தெரியாது, எதிர்காலம்தான் முடிவு செய்யும் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான். அந்த பதிலை கேட்டு அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கடுமையாக திட்டினார். அதுக்கப்புறம் பார்க்கும்போதெல்லாம் திட்டினார். உண்மைதான், அப்போது என்னிடம் எதிர்கால திட்டம் என்று பெரிதாக ஏதும் இல்லை. ஆனால் முதுகலை படிப்பிற்கான ICR junior fellowship தேர்வில் என்னுடைய பாடப்பிரிவில் அகில இந்திய அளவில் 4ஆம் இடம் வாங்கி வெற்றியடைஞ்சது எனக்கு நல்ல நம்பிக்கையை கொடுத்துச்சு. முன்ன மாதிரியே முதுகலை படிப்பு படிக்கும் போதும் கொஞ்சம் கவனம் சிதறி வேறு பல காரியங்களை செய்தேன். முக்கியமாக சொல்லணும்னா வளர்தொழில் என்ற தமிழ் பத்திரிகையில் நிருபராக வேலை செஞ்சேன். அப்போது மாணவராக இருக்கும்போதே வேளாண்மை தொழிற்சாலை என்ற தொடர் கட்டுரை எழுதியது நல்ல அனுபவம். அடுத்து MS agri முடித்தவுடன் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை கிடைச்சது. நல்ல நிறுவனம், நல்ல சம்பளம். அந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்ததாலேயே எங்கள் ஊரில் பிரபலமானேன். ஏன்னா அந்த நிறுவனம் எங்கள் ஊர் விவசாயிகளிடம் ரொம்ப பிரபலம். ஆனால் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அந்த வேலையில் எனக்கு ஈடுபாடு இல்லைன்னு. வேலை பிடிக்கவில்லை. எனக்கு தெரிஞ்ச விவசாயத்திற்கும் நான் படித்த படிப்புக்கும் உடன்பாடு இல்லாமல் தனியார் நிறுவன நலனிற்காக மட்டுமே வேலை செய்கிறதா ஒரு உணர்ச்சி ஏற்பட்டுச்சு. அது ஒரு குற்ற உணர்ச்சி. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தாங்க முடியாதுன்னு தோன்றியவுடன் வேலையை விட்டுவிட முடிவு செஞ்சேன்.
அப்போது என் கல்லூரி நண்பர் செல்வம், தற்போது ஹிமாச்சல் கேடர் IAS அதிகாரி, குடிமைப்பணி தேர்விற்கு தயார் செஞ்சுட்டு இருந்தார். நானும் அந்த முயற்சியில் ஈடுபடலாம்னு முடிவு செஞ்சேன். அப்போது தான் முதன் முதலாக சிவில் சர்வீசஸ் தேர்வு எழுத முடிவு செஞ்சேன். அதாவது எம்எஸ்சி அக்ரி முடிச்சுட்டு சுமார் 8 மாதம் தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு அந்த வேலையை உதறிவிட்டு தான் சிவில் சர்வீசஸ் தேர்வு படிக்கணும்னு முடிவு செஞ்சேன். அப்போது எனக்கு 25 வயது முடிஞ்சிருந்தது. வீட்டில் சொல்லி சம்மதம் வாங்குவது பெரிய பிரச்சனையாக இல்லை. உன் விருப்பம்னு சொல்லிட்டாங்க. அவர்கள் ஆதரவு அளித்தது, குறிப்பாக எனது அம்மா முழுமையாக ஆதரித்தது எனக்கு நல்ல நம்பிக்கையை கொடுத்தது. ஆனால் மற்றவங்க தான் அதிகமாக விமர்சனம் செஞ்சாங்க. நல்ல நிறுவனத்தில் கிடைச்ச வேலையை விட்டுவிட்டதால் பலவிதமாக பேசினாங்க. இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு சிவில் சர்வீஸ் தேர்விற்கு தயாராக ஆரம்பித்தேன். சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு தயாரானது ஒரு 4 வருட போராட்டம். முதல் 2 முறை முதல்நிலை தேர்விலேயே தோல்வி. 2 முறையும் விருப்ப பாடத்தை மாற்றிக்கிட்டே இருந்தேன். இதற்கிடையில் தமிழ்நாடு அரசின் வேளாண்மை அதிகாரிக்கான தேர்வும் குரூப் 1 மற்றும் குரூப் 2 தேர்வும் எழுதினேன். ஆனால் எல்லாத்துலேயுமே தோல்விதான். சிவில் சர்வீசஸ் தேர்வில் 3வது முறை ப்ரிலிம்ஸுக்காக சைக்காலஜியை விருப்ப பாடமாகவும் மெயின்ஸுக்காக சைக்காலஜி மற்றும் தமிழ் இலக்கியத்தை விருப்ப பாடமாகவும் கொண்டு தேர்வு எழுதினேன். இந்த முறை முதல்நிலை தேர்விலும் முதன்மை தேர்விலும் வெற்றி பெற்று நேர்முக தேர்விற்கு போனேன். இந்த முறை நேர்முக தேர்வில் தோல்வி. தேர்வு முடிவுகள் வெளிவந்த 5ஆம் நாள் அடுத்த தேர்வு. மனதை திடப்படுத்திக்கிட்டு திரும்பவும் நம்பிக்கையோடு தேர்வு எழுதினேன். இந்த முறை முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, கடைசியாக நேர்முக தேர்வுன்னு 3இலும் வெற்றி கிடைச்சது. ஓரளவு நல்ல ரேங்கும் கிடைச்சது. ஆனால் அங்கேயும் ஒரு சிக்கல். அந்த வருடம் மொத்தமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையை பாதிக்கு மேலே குறைச்சிட்டாங்க. அதாவது சுமார் 1100 பேருக்கான தேர்வுன்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் கடைசியில் 470 பேர் மட்டுமே தேர்ந்தெடுத்தாங்க. வழக்கமாக என் ரேங்கிற்கு IAS அல்லது IPS கிடைச்சிருக்கும். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கையை குறைச்சிட்டதால் குரூப் ஏ பணிகளில் ஒன்று தான் கிடைக்கும்னு ஆயிடுச்சு. அப்படித்தான் நான் இந்த IAAS பணிக்கு வந்தேன். இன்று இந்த பணியில் சிறப்பாக பணியாற்றி வருவதாக நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் கனிம வள மேலாண்மை, மணல் சுரங்கப் பணி, வனத்துறை தணிக்கை, நிலக்கரி இறக்குமதி, சென்னை பெருவெள்ளம் போன்ற முக்கிய தணிக்கைகளை செய்திருக்கிறேன். அதுவும் இல்லாமல் அதிகமாக கேள்வி கேட்கிறதால, கேள்வி கேட்பவன் என்பதால் இந்த துறை பணி எனக்கு மிக பொருத்தமாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி, இப்போ நான் குடிமைப்பணி தேர்விற்கு தயாரான விதம் பற்றி சொல்கிறது சரியாக இருக்கும்.
என்னுடைய பயணத்தில் என்னுடைய நண்பர்கள் மற்றும் தமிழக அரசின் பங்கு எப்படி இருந்தது என்பதை முழுசாக பதிவு செய்கிறது சரியாக இருக்கும். நான் தனியார் நிறுவனத்தில் இருந்து விலகியவுடன் சிப்பிப்பாறையில் எங்கள் வீட்டிலிருந்து தான் படிக்க ஆரம்பித்தேன். கொஞ்ச நாள் கழித்து எனது நண்பர் செல்வத்துடன் அவர் வேலை பார்த்த இடங்களில் தங்கியிருந்து தேர்வுக்கு தயார் செஞ்சேன். நண்பரின் உதவியால் சிவில் சர்வீஸ் தேர்வு பற்றி ஒரு முழுமையான புரிதல் ஏற்பட்டவுடன் திரும்பவும் என் சொந்த ஊருக்கே வந்து அங்கிருந்து படிக்க ஆரம்பித்தேன். ஒரு நல்ல படிக்கும் சூழல் தேவை என்பதற்காக நானும் என் மற்றொரு கல்லூரி நண்பர் பாலசுப்ரமணியனும் சேர்ந்து சென்னையில் ஒரு வாடகை அறையில் தங்கியிருந்து படிக்க ஆரம்பித்தோம். தேவநாய பாவாணர் நூல் நிலையத்தில் இருந்த IAS study circle தான் எங்கள் படிப்பிற்கு தேவையான புத்தகங்களையும் சூழ்நிலையையும் வழங்கியது. நான் முழுக்க அங்கிருந்து தான் படிப்போம். பெற்றோர்களும் திருமா போன்ற நண்பர்களும் பண உதவி செய்தார்கள். ஆனாலும் சென்னையில் தங்கி படிக்கும் செலவை சமாளிக்க முடியாமல் திரும்பவும் ஊருக்கே வந்துவிட்டேன். அடுத்து முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்ற உடனே சென்னை அண்ணா நகரில் இருந்த தமிழ்நாடு அரசு பயிற்சி நிலையத்தில் தங்கி படிக்க ஆரம்பித்தேன். என்னை மாதிரி கிராமத்திலிருந்து வர்றவங்களுக்கு அந்த பயிற்சி மையம் நல்ல வாய்ப்பாக இருந்தது. இடையில் புதுடெல்லிக்கு போய் எனது கல்லூரி நண்பர் ஜெயக்குமார் கூட சில மாதம் தங்கியிருந்து படித்தேன். அதற்குரிய செலவிற்கான பணத்தை என் அக்கா கொடுத்து உதவினார். ஒரு வழியாக முதன்மை தேர்வில் வெற்றி பெற்று நேர்முகத் தேர்விற்கு புதுதில்லி சென்றபோது தமிழ்நாடு அரசின் தமிழ்நாடு இல்லத்தில் 10 நாட்கள் இலவசமாக தங்கி தயாராகும் வாய்ப்பை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி கொடுத்தது. பொதுவாக சொல்கிறதுன்னா குடும்பத்தினர் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தாங்க என்றால் என் கல்லூரி நண்பர்களும் அரசு ஏற்படுத்தி கொடுத்த வசதி வாய்ப்புகளும் எனது வெற்றி பயணத்தில் உறுதுணையாக இருந்தனர் என்பது உண்மை. போட்டித் தேர்வு எழுதுகிறவங்களுக்கு சில குறிப்புகளை பதிவு செய்ய விரும்புகிறேன். பொதுவாக மூல புத்தகங்களை படித்து தேர்வுக்குரிய குறிப்புகளை நானே தயார் செய்து கொள்வது எனது வழக்கம். நூல் நிலையத்திலும் பயிற்சி மையத்திலும் படித்ததால் குறிப்புகளை எடுத்து படிக்கிறது தவிர வேறு வழி இல்லை. குறிப்புகள் எடுக்கும்போது நல்லா புரியும். தேர்வுக்கு சில நாட்கள் முன்பு ரிவைஸ் செய்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். அடுத்த முக்கியமான அணுகுமுறை விவாதம் செய்வது. என் நண்பர்கள் செல்வம், வீரமுத்து மற்றும் பாலாவுடன் முக்கியமான தலைப்புகளில் விவாதம் செய்வது வழக்கம். விவாதிக்கும்போது நன்றாக தெளிவு ஏற்படுவதுடன் வேறு கோணத்தில் பார்க்கும் வாய்ப்பும் கிடைக்கும். சிவில் சர்வீசஸ் தேர்வில் வெற்றி பெற்றவுடன் சிம்லாவில் இருக்கிற பயிற்சி மையத்தில் 2 வருடங்கள் பயிற்சி. அதுக்கப்புறம் சென்னை, பெங்களூரு, அகர்தலான்னு பல இடங்களில் இந்திய தணிக்கைத்துறையில் பணிபுரிந்திருக்கிறேன். தற்போது Kuala Lumpur இல் உள்ள இந்திய தணிக்கை அலுவலகத்தின் தலைமை இயக்குநராக பணியாற்றி வருகிறேன்.
இந்தியாவுக்கு கிழக்கு பகுதியில் சுமார் 20 நாடுகளில் இருக்கிற இந்திய தூதரகங்களையும் மற்ற அரசு அலுவலகங்களையும் தணிக்கை செய்யும் முக்கிய பொறுப்பு. இது தவிர ஐக்கிய நாடுகள் சபையின் தணிக்கை அமைப்பு சார்பாக யூனிசெஃப் நிறுவனத்தின் நியூயார்க் தலைமை அலுவலகத்தையும் அதன் மண்டல அலுவலகங்களையும் தெற்காசிய நாடுகளின் அலுவலகங்களையும் ஹங்கேரியில் உள்ள குளோபல் ஷேர்டு சர்வீசஸ் சென்டர் என்ற அலுவலகத்தையும் என் தலைமையிலான தணிக்கை குழு 3 வருடங்கள் தணிக்கை செய்துள்ளது.
நான் தமிழ்நாட்டின் அக்கௌண்டன்ட் ஜெனரலாக பொறுப்பு வகித்த போது நாட்டிலேயே முதல் முறையாக ட்ரோன் எனப்படும் ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தி மணல் சுரங்கம் மற்றும் கனிம வள சுரங்கங்களை தணிக்கை செய்து கனிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட அளவை துல்லியமாக கணக்கிடும் முறையை அறிமுகப்படுத்தினேன். இந்த முயற்சிக்கு பன்னாட்டு ஜியோஸ்பேசியல் சம்மேளனத்தில் ஜியோஸ்பேசியல் அப்ளிகேஷன் எக்ஸலன்ஸ் விருது கிடைத்தது. அது தமிழ்நாடு தணிக்கை அலுவலகத்திற்கும் எனக்கு தனிப்பட்ட முறையிலும் பெருமை மிகு தருணம்.
இன்னும் ஒரு முக்கிய பொறுப்பு குறித்து சொல்லணும். இந்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகத்தில் 4 ஆண்டு துணைச் செயலராக வேலை பார்த்தேன். அது ஒரு நல்ல அனுபவம். அது நாட்டின் சுகாதாரத்துறையில் என்ன நடக்குதுன்னு முழுசாக தெரிஞ்சுக்கிற வாய்ப்பை கொடுத்தது. எய்ம்ஸ் மாதிரி பல நிறுவனங்களுக்கும் அரசின் திட்டங்களுக்கும் நிதி வழங்குவது மற்றும் நிதி கட்டுப்பாடு செய்கிறதுன்னு சில முக்கிய பொறுப்புகள். செங்கல்பட்டில் இருக்கிற ஒருங்கிணைந்த தடுப்பு மருந்து வளாகத்தை ஏற்படுத்துவதற்குரிய கோப்பு பணிகளை செய்ததும் அதன் இயக்குநர் குழுவில் தொடக்க காலத்தில் வேலை செய்ததும் மனநிறைவான பணிகள்.
மேலும் அங்கு பணியாற்றும் போது இந்திய அரசின் பணியாளர்கள் மற்றும் பயிற்சித்துறையின் திட்டத்தின் கீழ் அமெரிக்காவின் மின்னசோட்டா பல்கலைக்கழகத்தில் பொது விவகாரங்கள் பிரிவில் முதுகலை படிப்பு படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அமெரிக்காவின் பிரபலமான பல்கலைக்கழகத்தில் பன்னாட்டு மாணவர்களுடன் படித்து முதுகலை பட்டம் பெறும் வாய்ப்பும் அமெரிக்க நிர்வாகம் பற்றி அறிந்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைத்தது. மிகவும் பயனுள்ள அனுபவங்கள்.
கடைசியாக மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கும் சில கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். உங்கள் குறிக்கோளையும் நோக்கத்தையும் தெளிவாக தேர்ந்தெடுங்கள். அதனை எட்டுவதற்கு தெளிவாக திட்டமிடுங்கள். திட்டமிட்ட கடின உழைப்பை மேற்கொள்ளுங்கள். சிப்பிப்பாறையிலிருந்து என்னால் வெற்றி பெற முடியும் என்றால் உங்களாலும் முடியும். ஆங்கிலத்தில் படிக்க தடுமாறிய என்னால் ஐக்கிய நாடுகள் அமைப்பை தணிக்கை செய்ய முடியும் என்றால் உங்களால் ஏன் முடியாது? கிராமத்து அரசு பள்ளியில் படித்த என்னால் அயல்நாட்டில் உள்ள இந்திய தணிக்கை அலுவலகத்திற்கு தலைமையேற்க முடியும் என்றால் உங்களால் ஏன் முடியாது? பள்ளியிலும் கல்லூரியிலும் சராசரி மாணவனான என்னால் முற்றிலும் புதியதான தணிக்கைத்துறையில் சாதிக்க முடியும் என்றால் உங்களால் ஏன் முடியாது?
முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். வெற்றி கிட்டும் வரை தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி பெற்றவுடன் அடுத்த வெற்றியை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளுங்கள். வெற்றி மாலை உங்கள் தோள்களில் ஏறட்டும். அது உங்கள் தோள்களில் வாடாமல் வதங்காமல் நறுமணம் வீசட்டும். வாழ்த்துக்கள். வணக்கம். இந்த நல்வாய்ப்பை நல்கிய கீதாசாமி பதிப்பகத்தாருக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். அவர்கள் நற்பணி நன்றே தொடரட்டும். வணக்கம்.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று உங்களோட கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.